ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் 163வது பாடல் பொது மகளிர் இணக்கம் அற வேண்டி பாடியது. இலகிய களப சுகந்த வாடையின் மிக மதமதனை மகிழ்ந்து பூசிய இலை சுருள் பிளவை அருந்தியே அதை இதமாக கலவியல் அவரவர் தங்கள் வாய்தனில் இடுபவர் பல பல சிந்தை மாதர்கள் கசனனை விடுவதும் எந்த நாளது பகர்வாயே. சிலை தரு குறவர் மடந்தை நாயகி தினை வனம் மதனில் உகந்த நாயகி திரள்தனதனில் அணைந்த நாயக சிவலோக கொலை புரி அசுர குலங்கள் மாளவே அயிலதனை உகந்த நாயக குருபர பழனியில் என்றும் மேவிய பெருமாளே. கலவியில் அவரவர் தங்கள் வாயனில் இடுபவர் பல பல சிந்தை மாதர் கதனனை விடுவதும் எந்த நாளது பகவாயே. கொலை புரி அசுர குலங்கள் மாலவே அயிலதனை உகந்த நாயக குருபர பழனியில் என்றும் மேவிய பெருமாளே. குருபர பழனியில் என்றும் மேவிய பெருமாளே. பாட்டின் பொருளை பார்ப்போம். வள்ளிமலையில் தோன்றிய குரமகளாம் நாயகியும் தினைப்புனத்தில் விரும்பியிருந்த நாயகியுமாகிய வள்ளியம்மையாருடைய தனங்களை தழுவிய தலைவரே, சிவலோகத்துக்கு தலைவரே, கொலையே புரிகின்ற அசுரர்கள் குலங்கள் அழியுமாறு கூரிய வேலாயுதத்தை தரித்த தலைவரே, மேலான குருநாதரே, பழனியம்பதியில் என்றும் விரும்பி வீற்றிருக்கும் பெருமிதம் உடையவரே, வாசனை மிகுந்த கஸ்தூரி கலவை சாந்தை மகிழ்ச்சியுடன் பூசியும் வெற்றிலையை பாக்குடன் தின்று இனிய மொழியுடன் புணர்ந்து ஆடவர்கள் வாயில் இடுகின்ற பல்வேறு எண்ணங்களை உடைய இருமண மாதர்களான பொது மகளிரின் பற்றினை அடியேன் விடுபட நாளை கூறி அருள்வாயாக என உலக மயக்கமாகிய பற்றினை அகற்ற நாள் எது என்று இறைவனை கேட்கிறார் அருணகிரிநாதர். உலக நினைவு உள்ளவரை கடவுள் தெரியாது. கடவுளின் காட்சி தெரிந்தால் உலகம் தெரியாது. பரத்தை பார்ப்பவர் பாரினை பாரார், பாரினை பார்ப்பவர் பரத்தை பாரார். பார் மறைந்தால் பரம் தெரியும். ஞான பூமியாகிய பழனியில் ஞான பண்டிதன் என்றும் அகலாது உறைகின்றார். வள்ளி மணவாளா பழனி முருகா மாதர் ஆசை அற அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் பற்றுகள் அகல முருகப்பெருமானின் திருவடிகளை பற்றி அவன் அருளை பெற முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா. காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ. முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.